வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அஜய் கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 18. கிருஷாந்தின் அடுக்குமாடி குடியிருப்பின் வாசலில் வந்து நின்றது ரிஷியின் வெண்ணிற மினி கூப்பர். இங்கு எதற்கு வந்தோம் என்பது போல கேள்வியாக பார்த்த மனைவியிடம் எதுவும் கூறாது வா என்பது போல செய்கை செய்து விறுவிறுவென்று கிருஷாந்தின் குடியிருப்பை நோக்கி விரைந்தான் ரிஷிநந்தன். ஷப்பா, காலம் முழுக்க இவன் கண்ணால பேசுறத புரிஞ்சுக்கிறதுலயே என் வாழ்க்கை முடிஞ்சிடும் போலவே என அழுத்து கொண்டே அவனை பின்தொடர்ந்தாள் ஹம்சவர்தினி. தான் கையோடு விஜயலட்சுமியிடமிருந்து வாங்கி வந்திருந்த பையை திறந்து சென்சார் மயமான அந்த நவீன குடியிருப்பின் RFID அட்டையை எடுத்து பொருத்தவும் கதவு படக்கென்று திறந்து கொண்டது. உள்ளே சென்றவன் அந்த வீட்டின் ஒவ்வொரு அறையையும் நோட்டம் விட்டு கொண்டே வந்தான். வரவேற்பறையை ஒட்டி வலது பக்கம் அமைந்த படுக்கை அறையை எட்டி பார்த்தவனிடம், அதுதான் கிருஷாந்த் தொடரும் என அவன் கேட்காமலே சொன்னாள் மனையாள். ஒரு தலையசைப்புடன் உள்ளே நுழைந்தவன் தன் அறையின் சுத்தத்துக்கும் நேர்த்திக்கும் நேரெதிராக கலைந்து கிடந்த அறையை கண்களால் கூர்ந்தான். நடுநாயகமாக அந்த அறையை ஆக்கிரமித்து இருந்த கலைந்து கிடக்கும் சொகுசு மெத்தையின் அருகில் சென்றான் ரிஷி. அங்கு விஜயலட்சுமியுடன் அவன் சிறுவயதில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் சாய்ந்து கிடக்கவும் அதை எடுத்து ஒழுங்காக வைத்துவிட்டு அந்த அறையை சுற்றி வந்தான். ஒரு சின்ன மர அலமாரி, அதை ஒட்டி ஒரு வட்ட மேசை 2 இருக்கைகளுடன் காணப்பட்டது. அந்த மேசை மீது பல நாளிதழ்களும் கிருஷாந்த் நடிக்கும் கதாபாத்திரத்துக்கான சோதனை புகைப்படங்களின் தொகுப்பு ஒன்று மலை போல் குவிந்து கிடந்தது. அந்த அறையின் சுத்தமின்மையை கண்டனம் தெரிக்க பார்த்தவன் தன் வேலையில் இறங்க ஆரம்பித்தான். அந்த அறையையே புரட்டி போட்டு தேடத் தொடங்கிய கணவனிடம், என்னத்தை தேடுறீங்கன்னு சொன்னா நானும் ஹெல்ப் பண்ணுவேன்ல என்றாள் ஹம்சவர்தினி. அதற்கு, நீ சும்மா இருந்தாலே பெரிய ஹெல்ப் தான், அதனால தயவு செஞ்சு சும்மா இருக்கியா என தன் போக்கில் அந்த அலமாரியை குடைந்து கொண்டு கூறிய கணவனின் வார்த்தைகளில் ஹம்சவர்தினிக்கு காதில் புகை வராதது ஒன்றுதான் குறை. சினத்தில் உம் என்ற முகத்தை வைத்து கொண்டாள் பாவை. டம் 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 என தரையதிர நடந்து சென்று ரிஷி தேடுதல் வேட்டையை நடத்தி கொண்டிருந்த அந்த அலமாரி பக்கத்தில் இருந்த இருக்கையில் பொத்தென்று சத்தம் எழுப்பிக் கொண்டு அமர்ந்தாள். சும்மா இருக்கிறதுக்கு ஏன் என்ன கூட கூட்டி வரணும் என கணவனை மனதில் தாளித்தவாறு அந்த மேசை மீது குப்பை போல கசகசவென இருந்த நாளிதழ்களில் ஒன்றை உருவினாள். அவள் சரக்கென்று உருவியதும் தொபு தொபுவென சிதறி கிடந்த மற்ற காகிதங்கள், புகைப்படங்கள் எல்லாம் அப்படியே கீழே விழுந்தது.
அதே நேரம் தான் தேடி வந்த ருசு கிடைத்துவிட்ட மகிழ்வில் திரும்பிய ரிஷிக்கு ஹம்சவர்தினி செய்து வைத்திருந்த வேலையில் மசமசவென கோபம் தலைக்கு ஏறியது. அவன் கோபம் கண்டு அசடு வழிய சிரித்த மங்கை, ஆல்ரெடி எல்லாம் கலைஞ்சுதானே இருக்கே, என்னமோ நான் வந்து எல்லாத்தையும் கலைச்ச மாதிரி முறைக்கிறீங்க என வியாக்கியானம் பேசியவாறு கீழே விழுந்த நாளிதழ்கள், புகைப்படங்கள் என அனைத்தையும் எடுத்து அடுக்க ஆரம்பித்தாள். அதை கண்ட ரிஷி, இந்தா எதையும் அடுக்கி வை என தன் காலடியில் விழுந்து கிடந்த சில புகைப்படங்களை யதார்த்தமாக எடுத்து ஹம்சவர்தினியிடம் நீட்டப் போனான். அவன் பார்வை யதார்த்தமாக அவன் கையில் இருந்த அந்த தலைகீழாக இருந்த புகைப்படத்தில் பதிந்தது. அது ஏதோ படத்துக்காக நடுத்தர வயது தோற்ற ஒப்பனையுடன் காணப்பட்ட கிருஷாந்தின் புகைப்படம் போல ஏதோ தோன்ற அந்த படத்தை சரியாக வைத்து பார்த்தான். அதைக் கண்டதும் அவன் மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. கணவன் வைத்த கண் வாங்காமல் அப்படி எதை பார்க்கிறான் என்ற ஆர்வம் உந்தித்தள்ள அவன் கையில் இருந்த புகைப்படத்தை கூர்ந்த ஹம்சவர்தினியின் நெற்றியில் சிந்தனை முடிச்சுகள். காரணம், அதில் இருந்த கிருஷாந்தின் நடுத்தர வயது தோற்றம் யாரையோ நினைவுறுத்தியது. அப்போது மூளைக்குள் மணி அடிக்க, ஏங்க உங்களுக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஐயா கிட்ட கேக் கொடுத்து விட்டேன்ல, அவரு போலவே இருக்கான்ல கிருஷாந்த் இந்த போட்டோல என கேட்ட மனைவியிடம் ஆமோதிப்பதாக தலையசைத்தான் ரிஷி. மேலும் மருத்துவமனையில் அவர் தன்னிடம் கிருஷாந்த் பற்றி விசாரித்ததை நினைவு கூர்ந்து உரைத்தாள். அது மட்டுமின்றி அன்று தூரத்தில் நின்று இருந்த ஹம்சவர்தினிக்கு ரிஷியிடம் தான் தந்த கேக்கை தர வந்தவரை பார்க்க பார்க்க நண்பனின் முகச்சாடை நினைவிலாட மனம் சுருக்கென்றது. ஆனால் அதற்குள் தன்னை அழைத்த தந்தையின் கைபேசி அழைப்பில் மூழ்கி இந்த எண்ணத்தை புறம் தள்ளிவிட்டதாக கணவனிடம் இப்போது சொன்னாள். அன்று பெரிதாக தோன்றாத ஒரு விஷயம் இப்போது அவள் கண்களில் விழுந்து துரும்பாக உறுத்த ஆரம்பித்தது. மனையாளின் பேச்சு அவன் சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்த அந்த அலமாரிக்குள் இருந்து தான் கண்டெடுத்த அந்த பழைய புகைப்படத்தை வெறித்து கொண்டிருந்தான் ரிஷி. அதில் மாலையும் கழுத்துமாக விஜயலட்சுமியின் பக்கத்தில் ஒரு கதர் வேட்டி அணிந்திருந்தவரை கூர்ந்தான். வந்திதா கழுத்தில் கிருஷாந்த் அணிவித்தது இருந்தது போன்றதொரு சங்கிலியை தன் சட்டைக்கு வெளியே தெரியும்படி போட்டுக்கொண்டு நிற்கும் மனிதனை கண்டதும் அவனுக்கு இப்படியும் இருக்க சாத்தியக்கூறு இருக்கின்றது தானே என தோன்றியது. அதை ஹம்சவர்தினியிடம் காட்டினான் ரிஷி. அதை கண்ட மறுநொடி நண்பனின் பாட்டி கலைவாணி அவன் தந்தை இறந்த விதத்தை பற்றி என்றோ கூறியது மங்கலாய் நினைவில் வந்தது. அப்படின்னா கிருஷாந்த் அப்பா இன்னும் சாகலையா என முகத்தில் அதிர்ச்சி படர கேட்டாள் ஹம்சவர்தினி. அதே சந்தேகம் ஆண் அவனையும் ஆட்கொள்ள சிறிதும் யோசிக்காமல் சிதம்பரத்துக்கு அழைத்திருந்தான் ரிஷி.
ஹலோ, சொல்லுப்பா என்றவரிடம் எந்த முகமனும் இல்லாமல், உங்களுக்கு நல்லா தெரியுமா அங்கிள், கிருஷாந்த் அப்பா இறந்துட்டார்னு என்றவனின் கேள்வியில் பதட்டமானார் சிதம்பரம். இதென்னப்பா கேள்வி, நான் தானே அவன் உடம்ப வாங்கி தகனம் பண்ண ஏற்பாடு பண்ண. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட அது கிருஷ்ணமூர்த்தி தான்னு கன்ஃபார்மா சொல்லிடுச்சே என அடித்து பேசியவரிடம் பேச்சை வளர்க்காது, சரிங்க அங்கிள் என்பதோடு தொடர்பை துண்டித்தான். அவன் தன் கைபேசி தொடர்பை துண்டித்த அடுத்த நொடி ஹம்சவர்தினியின் கைபேசி இசைக்க ஆரம்பித்தது. அதை ஏற்றவளிடம் யாரோ கிருஷாந்தின் சுவாசத்துக்காக வைத்திருந்த இயந்திரத்தை, அதாவது வெண்டிலேட்டரை நிறுத்தியதாகவும், தக்க சமயத்தில் வந்தித்தா பார்க்காமல் விட்டிருந்தால் அவனை காப்பது கடினமாக இருக்கும் என நடுங்கிய குரலில் உரைத்தாள் தர்ஷினி. அவர்களை சீக்கிரம் மருத்துவமனைக்கு வருமாறு கூறிவிட்டு இணைப்பை துண்டித்தாள். அதை கேட்ட ரிஷியின் உடல் நானேறிய வில்லாக விரைத்தது. இம்முறை ரிஷிக்கு சந்தேகம் எல்லாம் இல்லை. நடந்த சம்பவங்களுக்கும் கிருஷாந்தின் தந்தைக்கும் வலுவான தொடர்பு உள்ளதென்று நிர்தாட்சண்யமாக நம்பினான். அதுவும் கேசவனின் மோதிரமும் வந்திதாவுக்கு கிருஷாந்த் அணிவித்த சங்கிலியும் சம்பவ இடத்தில் கிடைத்ததையும் கணக்கிட்டு வந்திதாவும் அவள் தந்தையும் கூட்டு சேர்ந்து இதை செய்திருப்பார்களோ என யோசித்தான். ஆனால் மருத்துவமனையில் கதறி அழுத வந்திதாவின் கழுத்தில் கிருஷாந்த் அணிவித்த சங்கிலி அப்படியே இருக்கவும் அதே போன்ற சங்கிலி சம்பவ இடத்தில் கிடைத்தது எப்படி என யோசித்தான். அது மட்டுமல்லாது தன்னவள் நண்பன் வந்திதாவுக்கு தந்த சங்கிலியை அவன் 11ஆம் வகுப்பு படிக்கும் போதிருந்து அணிந்திருப்பதாக கூறியது மனதில் வந்து போக, அந்த சங்கிலியால் தன் விஜிமா மனம் புழுங்கிய சம்பவம் ஒன்று மனதில் திடீரென உதித்தது. ஒரு முறை கிருஷாந்த் விடுமுறைக்கு வந்தபோது அவன் கழுத்தில் தவழ்ந்த சங்கிலியை பார்த்த விஜயலட்சுமி, எதுக்குடா இதை போட்டுக்கிட்டு சுத்துற என கத்தியதும் அதற்கு அழுத்தமாக, இதுதாமா என் அடையாளம் கடைசி வரைக்கும் என்றவனை ஒன்றும் செய்ய இயலாத கையாலாகத்தனத்துடன் நின்றதும், அதன் பிறகு தன் பெற்றோரை தொடர்பு கொண்டபோது கிருஷாந்திடம் அவர்கள் அவன் ரிஷி மூலத்தை சொன்னதையும் அறிந்து துடிதுடித்தார். அதை தன் நினைவு குவியல்களில் இருந்து ஞாபகப்படுத்தி பார்த்த ரிஷிக்கு சம்பந்தமே இல்லாமல் தந்தையின் அவசர பிரிவு சிகிச்சை அறையில் கிடைத்த இரத்தத்தின் மாதிரி கிருஷாந்தின் இரத்தத்துடன் ஒத்துப்போனது வேறு இப்போது அவன் ஐயத்துக்கு வலு சேர்த்தது. இப்படி தனக்குள் உழன்றவன் தான் சிறிது நேரத்தில் வருவதாக கூறி ஹம்சவர்த்தினியை மட்டும் ஒரு வாடகை காரை பதிவு செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தான். ரிஷிக்கு தான் எங்கோ எதையோ தவற விடுவது போலவே இருந்தது. அவன் உள்ளுணர்வு அவனை உந்தித்தள்ள மீண்டும் அந்த அலமாரியை குடைந்தவனுக்கு அந்த அலமாரியின் அடித்தட்டில் இருந்த அந்த இரகசிய அறை தட்டுப்பட்டது. அதன் தாழ் நீக்கி உள்ளே கையை விட்டு தொழாவினான். அப்போது அவன் கைக்கு ஒரு தோல் பை அகப்பட்டது. அதை திறந்து பார்த்தவனை ஒரு பழுப்பு ஏறிய வேட்டி சட்டையும் ஒரு நைந்து கிழிந்து கிடந்த பணப்பையும் வேலட்டும் வரவேற்றது.
அந்த பணப்பையை திறந்து பார்த்தவனை சில கசங்கிய 100 ரூபாய் நோட்டுகள் பார்த்து சிரிக்கவும் ஷிட் என முணுமுணுத்து அதை தூக்கி எறிய போனவனுக்கு அந்த பர்சின் அடிபாகத்தில் இருந்து லேசாக திருத்தி கொண்டிருந்த ஒரு கசங்கிய கருப்பு வெள்ளை புகைப்படம் அவன் கவனத்தை ஈர்த்தது. நிச்சயம் அங்கு ஒளிந்து கொண்டிருந்த சின்ன புகைப்படத்தை நன்றாக பர்சின் அடிபாகத்தில் கைவிட்டு தேடினால் மட்டுமே எடுக்க முடியும். அதை கையில் எடுத்து பார்த்தவனின் கண்கள் அகண்டு விரிந்தது. எதை எதிர்பார்த்தாலும் ரிஷி நிச்சயமாக இப்படி ஒரு திருப்பத்தை எதிர்பார்க்கவில்லை. தான் கண்டெடுத்த தடயங்களுடன் அவசரமாக மருத்துவமனைக்கு சென்று அஜயிடம் அவற்றை காட்டி தன் யூகத்தை கூறினான். அப்போது அவர்களிடம் வந்த கேசவன் முன்னெச்சரிக்கையாக கிருஷாந்த் அனுமதிக்கப்பட்டிருந்த தனி அறையில் தான் மாட்டி வைத்த உளவு காணொளி கருவியில் பதிவாகியிருந்த அக்காட்சியை காட்டினார். அதில் அன்று தன்னிடம் கேக்கை தர வந்த அதே நபர் துப்புரவு செய்யும் போர்வையில் அந்த அறைக்குள் நுழைந்தார். தற்செயல் போல சுவாசத்துக்காக வைத்திருந்த இயந்திரத்தின் இணைப்பை காலால் தட்டிவிட்டு பிடுங்கிவிட்டு வெளியேறினார். அதை கண்டு ரிஷி அதிர்ச்சியெல்லாம் அடையவில்லை. நிதானமாக கேசவனிடம் அவனது பெயரை கேட்டான். இவன் நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் ரொம்ப நாளா வேலை பார்க்கறான், அவன் பேரு என இதழசித்து உச்சரித்த அந்த பெயரை கேட்ட ரிஷியின் கண்கள் மட்டும் கேசவன் காட்டிய திரையை வெறித்தது. Is it nice name, but it's over now என முணுமுணுத்த நண்பனிடம், இவன் எதுக்காக மச்சான் இத்தனை வருஷம் கழிச்சு உன் குடும்பத்தை டார்கெட் பண்ணணும் என தன் சந்தேகங்களை முன்வைத்தான் அஜய். அதை கேட்ட ரிஷி, டார்கெட் பண்ணது என் குடும்பத்தை இல்ல மாப்பிள, விஜிமா குடும்பத்தை என ஒரு ஆழ்ந்த குரலில் இயம்பினான் ரிஷி. இப்பவே அவனை அரெஸ்ட் பண்றேன் மச்சான், சும்மா விட போறதில்ல என கொந்தளித்தான் அஜய். அவன் நோக்கம் என்ன, ஏன் இப்படி செய்தான் என்று தகுந்த ஆதாரங்களுடன் அவனை பிடிக்கலாம் என கூறி நண்பனை பொறுமை காக்க சொன்னான் ரிஷி. மேலும் அவனை பற்றிய இதர விவரங்களை கேசவன் மூலம் சேகரித்தான். நண்பனிடம் இரவோடு இரவாக கிருஷாந்தை ரகசியமாக வேறு மருத்துவமனைக்கு மாற்ற ஏற்பாடு செய்தான். மேலும் தர்ஷினியை பாதுகாப்பு கருதி சில நாட்களுக்கு வர்தினியின் பெற்றோரிடம் அனுப்பி வைத்தான். இன்னும் ஒரு முறை சிதம்பரத்தை பார்த்து சில விஷயங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள சென்றான். வழியில் அவன் வண்டி கட்டுப்பாட்டு இழந்து ஓடுவதை உணர்ந்து நொடியில் சுதாரித்து முன்னால் வந்த டேங்கர் லாரியில் மோதிவிடாமல் கடைசி நிமிடத்தில் ஒரு மரத்தில் மோதி மயிரிழையில் உயிர் தப்பித்தான் ரிஷி. தான் விபத்தில் சிக்கி தீவிர சிகிச்சையில் இருப்பதாக குடும்பத்தாருக்கு அஜய் மூலம் தகவல் தந்தவன் கேசவனின் உதவியோடு கிருஷாந்த் சிகிச்சை பெற்று வந்த அறையில் அவனுக்கு மாற்றாக மருத்துவ உபகரணங்கள் பொருத்தியவாறு படுத்து கொண்டான். ரிஷியின் நிலை அறிந்த வர்தினி யாரோ தன் உயிரை மொத்தமாக உருவி எடுத்தது போல உணர்ந்தாள். விஜயலட்சுமி பற்றி சொல்லவும் வேண்டாம். இனி தான் உயிர் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பது போல திக்பிரமை பிடித்தது போல நடமாடிக் கொண்டிருந்தார். அதை கண்டு பேரானந்தத்தில் திளைத்தார் அந்த நபர்.
அன்று இரவு மீண்டும் ஐசியூ அறைக்குள் ஊடுருவியது அந்த உருவம். ரிஷிக்கு விபத்து ஏற்பட்டு அறுவை சிகிச்சையில் இருப்பதாக மருத்துவமனையில் செவிலிகள் பேசிக்கொண்டு இருந்ததை கேட்டு குதியாட்டம் போட்டார். இதுதான் கிருஷாந்தை தீர்த்து கட்டத்தக்க தருணம் என முடிவு செய்தார். இருட்டில் கிருஷாந்தின் படுக்கையில் படுத்திருப்பது ரிஷி என்று அறியாமல் மெல்ல, குட் பை கிரிஷ், இனி உன்னை யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்க. நீ முன்னாடி கிளம்பு, நான் ரிஷியையும் தர்ஷினியையும் பின்னாடி அனுப்பி வைக்கிறேன் என கூறி அவன் கையில் ஏதோ ஒரு ஊசியை ஏற்றப்போனான். அப்போது திடீரென்று அந்த அறையில் வெளிச்சம் பரவ மறைவில் நின்ற 4 காவல் அதிகாரிகள் வெளிப்பட்டு அவனை சுற்றி வளைத்தனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்ற அவனின் கையை முறுக்கி நகராமல் செய்தான் ரிஷி. அதற்குள் கட்டிலுக்கு அடியில் மறைந்திருந்த அஜய் துப்பாக்கியுடன் வெளிப்பட்டு அவனுக்கு கைவிலங்கு போட்டினான். மேலும் திமிரி விடுபட முயன்ற குற்றவாளியின் முகமூடியை அஜய் அகற்றினான். நடந்த கலைபரத்தில் ஒரே கூச்சலும் சத்தமுமாக அந்த அவசர சிகிச்சை பிரிவு காட்சியளித்தது. சத்தம் கேட்டு வெளியே அமர்ந்திருந்த விஜயலட்சுமியும் வர்தினியும் உள்ளே வந்தனர். அங்கு முழு ஆரோக்கியத்துடன் நின்றிருந்த தன்னவனை ஓடி சென்று இருக்க அணைத்து கொண்டாள் ஹம்சவர்தினி. மகனின் உடல் நலத்தை தன் பார்வையால் உறுதி செய்த விஜயலட்சுமியின் பார்வை வளையத்தில் விழுந்தார் அவர். விஜயலட்சுமியின் இதழ்கள் தானாக கிருஷ்ணமூர்த்தி என முணுமுணுத்தது. அதை கேட்டு ஒரு ஏளன சிரிப்பை உதிர்த்தார் பிடிபட்ட நபர். அதற்குள் தாயிடம் வந்த ரிஷி, இல்ல விஜயமா, இது கிருஷ்ணமூர்த்தி இல்ல, அவரோட ரெட்டை கண்ணையன் என ஏம்பினான். இப்போது அந்த நபரின் முகம் ஆச்சரியம், ஒரு மெச்சும் பார்வை, இறுதியில் வன்மம் என கலவையான உணர்வுகளை பிரதிபலித்தது. கோபாவேசமாக விஜயலட்சுமியை பார்த்து, என் தம்பி உன்னை காதலிச்சதை தவிர என்னடி தப்பு செஞ்சான்? அநியாயமா நீ செஞ்ச கொலைக்கு அவனை காவு வாங்கிட்டானுங்க. ஆனா நீ புது புருஷன் குடும்பம்னு சந்தோஷமா இருக்க, விடுவனா நானு என ஆக்ரோஷமாக கேள்வி எழுப்பினான். அவனை மலங்க மலங்க பார்த்து வைத்த அப்பெண்ணுக்கு ஒரு நிமிடம் இம்மையும் புரியாது மறுமையும் புரியாது திண்டாடினார். சென்னையில் ஏதோ தாதாவின் எடுபடியாக இருந்த கண்ணையனிடம் விஜயலட்சுமியை திருமணம் முடித்தது பற்றி கிருஷ்ணமூர்த்தி அச்சமயம் கூறி தங்கள் புகைப்படத்தை வேறு அனுப்பி வைத்திருந்தான். ஆனால் விஜயலட்சுமியிடம் தனக்கென்று யாரும் இல்லை என நாடகமாடி கைப்பற்றியதால் இது பற்றி அவருக்கு தெரியவில்லை. விஜயலட்சுமி கைதான சமயம் ஏதோ ஒரு கொலை வழக்கில் கைதாகி சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்த கண்ணையனை தன் இரட்டையின் சாவு மொத்தமாக சாய்த்திருந்தது. விஜயலட்சுமி செய்த கொலைக்கு பழி தீர்க்கவே வாசகனின் ஆட்கள் கிருஷ்ணமூர்த்தியின் விபத்தை அரங்கேற்றிய செய்தி அறிந்து மனம் ஒடிந்து போனான்.
அதில் மனம் உடைந்தவன் வெளியே வந்த பிறகு தனக்கிருந்த ஒற்றை உறவையும் தொலைத்த துக்கத்தில் கிடைத்த வேலை பார்த்து வயிற்றை நிறைத்து கொண்டிருந்தான். ஆனால் விஜயலட்சுமி மீதான அவனது தீரா வஞ்சம் மட்டும் நாளுக்கு நாள் அவன் மனதில் வளர்ந்து கொண்டே போனது. அவர் மறுமணம் புரிந்து சென்னைக்கு மாற்றலாகி வந்ததை அறிந்தவன் அவரை தேடி ஓய்ந்திருந்த சமயம் அது. தன் தம்பியின் சாவுக்கு பழி தீர்க்காமலேயே இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்து விடுமோ என அஞ்சிக் கொண்டிருந்தவன் எதிலும் பிடிபடாமல் சுற்றித் திரிந்தான். ஒரு வழியாக கேசவனின் மருத்துவமனையில் எடுபடி வேலையில் அமர்ந்தவனின் கண்களில் பல வருடம் கழித்து தென்பட்டார் மாதாந்திர பரிசோதனைக்கு ரகுநந்தனுடன் வந்திருந்த விஜயலட்சுமி. தன் இரட்டையின் உயிரை காவு வாங்கியவள் கணவன் குழந்தையென மகிழ்ச்சியுடன் இருப்பதை கண்ணையனால் தாங்கிக் கொள்ளவே இயலவில்லை. எனவே அவர்களை நிழலாய் தொடர்ந்தவன் மேலோட்டமாக அக்குடும்ப நபர்கள் பற்றி அறிந்து கொண்டான். அப்படித்தான் மும்பையில் இருந்து திரும்பிய ரகுநந்தன் கேசவனை சந்தித்துவிட்டு மனம் சரியில்லாமல் அருகில் இருந்த கோயிலை நாடிய போது, ஐயா, சாமிக்கு வேண்டுதல் வச்சிருந்தேன், நிறைவேறிடுச்சு, இந்தாங்க பிரசாதம் என நாக சுவந்தை விஷம் இறக்கிய பால் பொருள் இனிப்பு தந்து உடல் உபாதை வர செய்தான். மேலும் ரகு கேசவனின் மருத்துவமனைக்கு தான் சிகிச்சைக்கு வருவார் என்ற எண்ணத்தில் மீதி அங்கு வைத்து பார்த்து கொள்ளலாம் என திமிராக எண்ணினான். அதே போன்று கேசவனின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவரை கிருஷாந்தும் கேசவனும் வந்து போன இடைவெளிக்கு நடுவில் சாமர்த்தியமாக மாரடைப்பை ஏற்படுத்தும் மருந்தை செலுத்தி கொன்றான். ஆனால் அவசரமாக காரியம் முடிய தப்பிக்கும் பொருட்டு கட்டிலின் கம்பி அவன் காலை பதம் பார்த்ததையோ ரத்தம் பொட்டு பொட்டாக அங்கு சொட்டியதையோ அந்த பரபரப்பில் அவன் பெரிதாக கவனிக்கவில்லை. ஆனால் அவன் இரத்தத்தின் மாதிரி அவன் தம்பி மகனுடன் கச்சிதமாக ஒத்துப்போனதையோ அதுவே பிடிபட்ட மறைமுக காரணமாக போவதையோ அப்போது அவன் அறியவில்லை. ஆனால் அவனது அதிர்ஷ்டமோ என்னவோ சிதம்பரத்தின் முன்பகையும் தூண்டிவிடும் குணமும் கேசவனை அனைவரும் குற்றவாளி என எண்ண வைத்தது. அதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட கண்ணையன் சுதந்திரமாக உலாவினான். அதுவும் தர்ஷினி ரிஷியுடன் மீண்டும் விஜயலட்சுமியை பார்த்தவனுக்கு அவரை இன்னும் இன்னும் வதைக்கும் எண்ணம் துளைத்தது. தர்ஷினி வாயால் ரகுவின் மரண செய்தி கேட்டு அகமகிழ்ந்தவனின் கண்களில் பட்டான் மின் தூக்கிக்குள் அழைத்து செல்லப்பட்ட கிருஷாந்த். முன்னரே படங்களில் கிருஷாந்த் தன்னை ஒத்து இருந்ததை கண்டு வியந்தவனுக்கு மருத்துவமனை வளாகத்தில் விஜயலட்சுமி மற்றும் கிருஷாந்தின் பார்வை பரிமாற்றம் கண்களில் விழுந்தது. மேலும் அவன் ரிஷி மூலத்தை விசாரித்து அறிந்து கொண்டவனுக்கு விஜயலட்சுமியை வீழ்த்தும் துருப்புச் சீட்டானார்கள் அவரது மக்கள் மூவரும். தர்ஷினிக்கு நஞ்சு கலந்த பானத்தை தந்தது தொடங்கி ரிஷியின் காரை செயலிழக்க செய்தது வரை அனைத்தும் அவன் கைவண்ணமே. அது மட்டுமின்றி கிருஷாந்தை தீர்த்து கட்டும் திட்டத்தின் பகுதியாக கேசவனின் மோதிரத்தை திருடியவன் முன்னரே கிருஷாந்த் வழக்கமாக செல்லும் சாலையின் கண்காணிப்பு காணொளி கருவிகளை தற்செயல் போல கல்லெறிந்து உடைத்தான். மேலும் லிப்ட் கேட்பது போல கிருஷாந்தின் வண்டியை நிறுத்த செய்து அவனை ஒரு இரும்பு கம்பி கொண்டு தாக்கினான். அதை தடுக்க முனைந்தவனை மண்டையில் தாக்கி நிலை குலைய செய்தான்.
அப்போது அவன் கழுத்து சங்கிலி கிருஷாந்தின் கையோடு வந்திருந்ததுதான் அவனது துரதிருஷ்டம் போல. அது தெரியாது காவலர்களை திசை திருப்பும் முயற்சியாக கேசவனின் மோதிரத்தை சம்பவ இடத்திலேயே விட்டு சென்ற கண்ணையன் இவை அனைத்தையும் கண்ணையனின் வாய் வார்த்தையாக கேட்ட விஜயலட்சுமி வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டார். படுபாவி, கொல்லணும்னா என்ன கொன்னு போட்டிருக்கலாமேடா, என் குடும்பத்தை இப்படி சீரழிச்சிட்டியே என்று பத்திரகாளியாய் அவன் சட்டையை பிடித்தவரை கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி பார்த்து எள்ளி நகையாடினான் அவன். உன்னை சேர்ந்த மற்றவங்க மிஸ் ஆகிட்டாங்க தான், ஆனா உன் புள்ள கிருஷாந்த் இருந்தும் இல்லாம பண்ணது எனக்கு பரம திருப்தி என கெக்களித்தான். அதற்கு மேல் அவனை பேச விடாமல் ரிஷி கண் காட்டவும் அவனை தரத்தரவென்று அஜய் இழுத்து சென்றான். ஒரு தவறானவனை காதலித்த பாவத்துக்கு தன்னை சேர்ந்தவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியில் விஜயலட்சுமி குற்ற குறுகுறுப்புக்கு உள்ளானார். அதன் பிறகு தன்னிடம் பல கேள்விகளை முகத்தில் தாங்கி பார்த்த மனைவி மற்றும் அன்னையிடம் நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் விலாவாரியாக விளக்கினான். கிருஷாந்த் வீட்டில் கிடைத்த பர்சின் உள்ளறையில் இருந்த இரட்டையர்களுக்கான கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கண்ணையனின் ஒன்று போன்ற தோற்றமும் அவர்கள் அணிந்திருந்த ஒன்று போன்ற சங்கிலியையும் வைத்து நிச்சயம் இது ஆள்மாறாட்டம் என்ற யூகத்துக்கு வந்ததை பற்றி சொன்னான். மேலும் தன்னை கண்ணையன் கொல்ல முயலவும் அந்த வாய்ப்பை சாதுரியத்துடன் அவனுக்கான பொறியாக மாற்றியதையும் கூறிக்கொண்டிருந்த ரிஷியின் கைபேசி அந்நேரம் பார்த்து சரியாக அதிர்ந்து தன் இருப்பை உணர்த்தியது. அதை ஏற்றவனின் செவியில் ஒலித்தது. மச்சான், ஸ்டேஷன் போற வழியில கண்ணையன் தப்பி ஓட பார்த்தான். நாங்க பொடிக்க ட்ரை பண்றதுக்குள்ள அந்த பக்கம் வந்த தண்ணி லாரி மோதி ஆளு ஸ்பாட் அவுட் என்ற அஜயின் குரல். அச்செய்தியில் தன் கண்களை ஒரு முறை அழுந்து மூடி திறந்தவனுக்கு அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும் என்ற பழமொழிதான் நினைவுக்கு வந்தது. விதைத்தது திணையோ வினையோ எதுவாக இருந்தாலும் அதன் பயனை விதைத்தவன்தானே அறுவடை செய்ய வேண்டும். இதற்கு கண்ணையன் மட்டும் விதிவிலக்கா என்ன? ஔஷதமாவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.